Om Sri Sai Ram. Sri Sai Satcharitam அத்தியாயம் 40. பாபா தன்னுடைய பக்தன் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், எவ்வளோ மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும், தன் காலில் ஒரு நூல் கட்டினா எப்படி ஒரு சிட்டுக்குருவி பறக்க முடியாமல் போகுமோ அந்த மாதிரி தன்னுடைய பக்தன் ஈர்க்கப்படுவான் என்று ஏற்கனவே 28வது அத்தியாயத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கு. ஹேமத் பந்த் அப்படின்றவர் சாய் சச்சரித்துடைய ஆசிரியர். அவர் ஒரு முறை 1917ஆம் ஆண்டு ஒரு பௌர்ணமி தினத்தன்று, மேலும் அது ஹோலி பண்டிகையான நாளாகும், அன்னைக்கு காலையில் அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவில் பாபா ஒரு துறவி வேஷத்தில் அவர் வீட்டுக்கு மதிய உணவுக்கு வரா மாதிரி சொல்லிட்டு கனவுலேருந்து கலைஞ்சி போயிடுறார். ஹேமத் பந்த் எழுந்து பார்த்துட்டா கனவு கலைஞ்சிடுறது, ஆனால் இது உண்மையாகவே இருக்குமா, நம்ம வீட்டுக்கு பாபா வருவாரா அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை. ஏன்னா அவருக்கு பாபாவுடைய தொடர்பு ஒரு 7 வருடமாக தான் இருக்குது. உடனே தன் மனைவிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி இன்றைக்கி மத்தியானம் பாபா நம்ம வீட்டுக்கு உணவுக்கு வரார், விருந்தாளியாக இருக்கிறதுனால நீ கொஞ்சம் உணவை கூட சமைச்சு வச்சிரு அப்படின்னு மனைவி கிட்ட சொல்கிறார். ஹேமத் பந்தோடைய மனைவிக்கு ஒரு சின்ன மனசில் ஒரு கலக்கமும் சந்தேகமும் வருது. நம்ம இருக்கிற பாந்திரா வீட்டுக்கு சாயிநாதர் போன்ற மகான்லாம் உணவுக்கு வருவாரா அப்படின்னு தன்னுடைய கணவனிடம் கேட்க ஹேமத் பந்து தன் மனைவிட்ட சொல்கிறார், பாபா ஏதேனும் ஒரு ரூபத்தில் ஒரு விருந்தினர் மூலம் நிச்சயமாக வந்து விடுவார் அப்படின்னு மனைவிகிட்ட சொல்கிறாரு. மனைவியும் உணவு பதார்த்தங்களை கூடவே சமைச்சு வச்சிடுறாங்க. மதியம் இலை போட்டு குடும்பத்தினர் எல்லாம் விருந்துக்கு உக்காந்துக்கிறாங்க. அன்ன சுத்தி பண்ணிடுறாங்க, இலையில நெய்யும் ஊற்றிடுறாங்க, கிருஷ்ணருக்கும் நைவேத்தியத்தை பண்ணி முடிச்சிடுறாங்க. நடுவில் ஒரு இலை விருந்தினருக்கு தனியாக போடப்பட்டு மகள்கள், மகன்கள், பேரன்கள், பேத்திகள் ஒரு ஓரமாகவும் மற்ற குடும்பத்தினர் வேறொரு வரிசையிலும் எல்லோரும் உட்காந்துடுறாங்க. கதவு சாத்தப்படுறது, வாசக்கதவை தாப்பா போட்டுடுறாங்க. சாப்பிட ஆரம்பிக்கலான்னு எல்லாரும் உட்காரும்போது வாசக்கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போது 2 மனிதர்கள் நிற்கிறாங்க. அதில் ஒன்று வந்து அலி முகமது, இன்னொன்று மௌலானா இஸ்மு ஜாவர். இவர்கள் இருவரையும் ஹேமத் பந்த் உள்ளே வாங்கன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே உள்ளே வந்திருக்கிற விருந்தினர்கள்லாம் உங்களுக்கோசரம் காத்து கொண்டிருக்காங்க, அதனால் நீங்கள் சாப்பிட தயாராகணும், இந்த ஒரு பொட்டலத்தை உள்ளே கொண்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்களே உள்ளே வந்து ஒரு மேஜை மேலே ஒரு பொட்டலத்தை வைக்கிறாங்க. அந்த பொட்டலம் ஒரு பழைய செய்தித்தாள் மூலியமாக சுத்தப்பட்டிருக்கு. ஹேமத் பந்த் அது என்னன்னு கேட்க, அதை நீங்களே பிரித்து பாருங்கன்னு அந்த ரெண்டு பேரும் சொல்ல, உடனே ஹேமத் பந்த் அந்த பழைய செய்தித்தாள் பொட்டலத்தை பிரிக்கிறார். ஆச்சரியமூட்டுற வழியில் அதில் பாபாவுடைய சித்திரம் அது உள்ளே இருக்குது. அப்போ ஹேமத் பந்த் அலி முகமது கிட்ட கேட்குறாரு, இது யார் கொடுத்தாங்க, எங்கே வாங்கினீங்கன்னு. அப்போ அலி முகமது என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் விருந்தினர்கள் வெயிட் பண்ணுறதுனால அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இந்த செய்தித்தாள் பழைய பொட்டலத்தில் இருக்கிற பாபாவுடைய சித்திரத்தை பற்றி நான் பின்னாளில் வந்து நான் உங்களுக்கு விவரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ஹேமத் பந்த் கண்ணில் கண்ணீர் வழிய பாபாவின் சித்திரத்தை வணங்கி நடுஸ்தானத்தில் பாபாக்குன்னு போட்ட இலையில் பாபா படத்தை வச்சு அவருக்கு நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு மற்ற விருந்தினர்கள் அனைவரும் விருந்துக்கு தயாராகிடுறாங்க. பாபாவின் படத்தை பார்த்து குடும்பத்தினர் அதனுடைய அழகை பார்த்து மிகவும் ஆனந்தம் அடைந்தனர். இவ்வாறாக பாபா ஹேமத் பந்த் கனவுல வந்ததை நிறைவேற்றிட்டார். ஒரு தாய் தன் குழந்தைய அன்புடனும் பாசத்துடனும் எவ்வாறு பராமரிப்பாளோ அதே அளவு சாய்நாதர் தன் பக்தன் எங்கிருந்தாலும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கூப்பிட்ட நேரத்திற்கு ஓடோடி வந்து அரவணைக்கிறார் என்பதற்கு ஹேமத் பந்தின் கதை ஒரு சாட்சியாகும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.